வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நடுவுகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குட் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நான்கு டயர்களுமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. ஒரு கைப்பட ஒன்றைய வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு. பார்த்தீங்கன்னா முன்னாடி பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புதுசு, முன்னாடி பூமுடைய பின்னு புதுசு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட் டீத்து புதுசு இப்போ தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி முன்னாடி பக்கெட்டு டோப் பிளேட் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வால் பிளாக் நல்ல கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பேக் புக் முன்னுடைய பின்னு புதுசு, பேக் பக்கெட்னுடைய பின்னு புதுசு குட் கண்டிஷனுங்க. பேக் பூம் ஸ்டிக்கில் பக்கெட்டில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட் டீத்து புது டீத்துங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வெல் மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிய வண்டிங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.